அனைவருக்கும் வணக்கம். 70களின் காலகட்டங்களில் அந்த ஹீரோயின் நடித்தால் பெண்கள் கூட்டம் அலைமோதும். அந்த அம்மா நடிகை எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் என 3 சூப்பர் ஸ்டார்களோடு நடித்த சூப்பர் ஹீரோயின். அதிலும் நடிகர் திலகத்தோடு ஜோடி சேர்ந்த படங்கள் அனைத்தும் பெரிய ஹிட். எம்ஜிஆரோடு ஓரிரு படங்கள் மட்டுமே. ஏனோ அவரோடு ஒத்துப்போக நடிகையால் இயலவில்லை. மன வாழ்க்கையும் தோல்வி. ஆனால் அழகான ஒரு மகள் பிறந்தாள். க என்று பெயரிட்டு செல்லமாக வளர்த்தார். அந்த அழகான வெளி அழகு மகளுக்கு 13 வயது ஆனது. அப்போது ஆந்திராவில் அந்த சூப்பர் ஹீரோ தான் முதல்வர். ராமுடு தேவுடு என்று மக்கள் அந்த ஹீரோ முதல்வரை கடவுளாக எண்ணி வழிபட்ட நேரம் அது. ஆனால் அடுத்த தேர்தலில் அவர் சாயம் வெளுக்கவே வெற்றி என்பது கேள்விக்குறி ஆனது. அப்போது முதல்வரின் குடும்ப ஜோதிடர் வயதுக்கு வந்த ஒரு பெண்ணுக்கு தாலி கட்டி கன்னி கழித்தால் முதல்வர் பதவி நிரந்தரம் என்று கூறிவிட்டார். அப்போது தமிழ்நாட்டில் அந்த ஹீரோயின் அழகு மகள் வயதுக்கு வந்தார். விஷயம் அந்த முதல்வரின் காதுக்கு போனது. சில கோடிகள் பேரம் பேசப்பட்டது. நடிகை ஓகே. மகளிடம் பேசி சம்மதிக்க வைத்தார். மகளுக்கு அந்த விஷயம் என்றால் என்ன என்றே தெரியாது. விமானம் பிடித்து மகளை ஆந்திரா அழைத்துச் சென்று தனி பங்களா ஒதுக்கப்பட்டு திருமண கோலத்தில் யாருக்குமே தெரியாமல் அதிகாலையில் 13 வயது சிறுமியின் கழுத்தில் தாலி கட்டினார் முதல்வர். அந்த பகல் முழுவதும் மகளுக்கு தைரியம் கூறி முதலிரவு என்றால் என்ன என்று புரிய வைத்தார் அம்மா நடிகை. மகளுக்கு பட்டாடை உடுத்தி சாந்தி முகூர்த்தத்திற்கு ஏற்பாடு செய்தார் அம்மா நடிகை. அதிகாரிகள் அம்மாவை ஹோட்டலுக்கு போய்விடும்படி கட்டளையிட்டார்கள். கொஞ்சம் பயந்தபடி ஹோட்டலுக்கு போனார் அம்மா நடிகை. மகளுக்கு அழுகை வந்துவிட்டது. ஓவன அழ ஆரம்பித்து விட்டார். சமாதானம் செய்த பெண் அதிகாரி ஒருவர் முதலிரவு அறைக்கு அழைத்து போனார். அங்கு 67 வயது மாப்பிள்ளை முதல்வர் மாப்பிள்ளை கோலத்தில் அமர்ந்திருந்தார். சிறுமி உள்ளே போனார். பால், பழம், இனிப்புகள் எல்லாம் இருந்தது. முதல்வர் எல்லாம் முடித்து கொண்டார். காலையில் பதறியபடி வந்து சேர்ந்தார் அம்மா நடிகை. கிழிந்த நாராய் கிடந்தார் மகள். அதிகாரிகள் மட்டுமே இருந்தனர். டாக்டர்கள் வரவழைக்கப்பட்டனர். அன்று முழுவதும் அந்த சிறுமிக்கு சிகிச்சைகள் நடந்தது. அம்மாவை கட்டிக்கொண்டு கதறி அழுதாள் மகள். அன்று இரவு பெட்டியை வாங்கி கொண்டு சென்னை வந்தார்கள் இருவரும். 2 வருடங்கள் கழிந்தது. கரகம் படத்தில் அறிமுகம் ஆனார் மகள். அப்போது இந்த கன்றாவி விஷயம் வெளியே வரவில்லை. அந்த சூப்பர் முதல்வர் இறந்த பின்பே இந்த விஷயம் வெளியானது. நன்றி.